சரம் அப்படின்னா அசைஞ்சுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். சரா அப்படின்னா அசையாததுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நம்ம உடம்புல இந்த மூன்றாவது கண் பகுதியில அருட்பெரும் ஜோதி இப்படி அசைஞ்சுக்கிட்டே இருக்குதுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஒரு தீபம் அசைறதுக்கும் காற்று தான் முக்கியம். ஒரு தீபம் அசையாம நிக்கிறதுக்கும் காற்று தான் முக்கியம் அந்த இடத்துல. அப்போ சரம்னா அசையுது, சரான்னா அசையாததுன்னு அர்த்தம். நீங்க விடக்கூடிய காற்று அந்த ஜோதியை அசைச்சுக்கிட்டு இருக்குது. இவங்க விடக்கூடிய காற்று அந்த ஜோதியை அசையாம நிறுத்துது. யார் ஒருத்தர் அந்த ஜோதியை அசையாம நிறுத்துற அந்த மூச்சை தெரிஞ்சவங்களோ அவங்களுக்கு பேரு சரா சரின்னு பேரு. அந்த சரத்தை சரா சரம்னு சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சவங்கள சரா சரின்னு சொல்லுவாங்க. அந்த ஜோதி அசையாம நிக்குது அப்படின்னா அவங்க மரணத்தை ஜெயிச்சவங்க, பிறப்பை ஜெயிச்சவங்கன்னு அர்த்தம். சராசரிங்கிற வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னா சித்தர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இப்ப நீங்க கேட்ட கேள்வி எதை பற்றியதுன்னா, சராசரி மனுஷன் எப்படி வாழணும்னு கேட்டிருக்கீங்க. சராசரி மனுஷன் எப்பயுமே தன் உடலை கொண்டாட வேண்டும். உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அதை இயக்கக்கூடிய மூல காரணமா இருக்கக்கூடிய அனைத்தையும் கொண்டாடி வாழணுங்கிறதான் என்னுடைய பார்வையில் ஒரு சராசரி மனுஷன் கடைபிடிக்க வேண்டியது.